பனையூர்னா சிரிச்சிங்க, இப்ப பரந்தூர்னா வலிக்குதா? நல்லா அழுகணும், நல்லா கத்தி கத்தி கதறி கதறி அழுவுங்கடா. என்னென்ன பேச்சுடா பேசுறீங்க? ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுறீங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுறது, எட்டு வழிச்சாலைக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, அதாவது நாங்க வந்தா வரவிட மாட்டோம், மக்கள் பிக்கம் தான் நிற்போம்னு சொல்லிட்டு அவங்க போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, அந்த ஸ்டெர்லைட் போராட்டம். இப்படி எதிர்கட்சியா இருக்கும் போது மக்கள் என்னென்னலாம் போராட்டம் பண்ணாங்களோ அதுக்கெல்லாம் எங்களோட ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அப்படியே வந்து ஆம்லேட்டை திருப்பி போடுவாங்க பாரு. ஆப் பாயிலா இருக்கும் போ ஆப் பாயிலா இருப்பீங்க எப்போ ஆட்சி வரதுக்கு முன்னாடி, அப்படி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஆம்லேட் ஆயிடும், திருப்பி போட்டுருவாங்க. இப்படி மக்களை நம்பி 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 ஏமாத்தி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களாடான்னு சொல்லி தளபதி போட்டி நீங்க உடச்சு விட்டார். அதுவும் எப்படி கபட நாடகம் மாறுறீங்க, கரப்ஷன் கபடதாரிகள்டா நீங்கன்னா எங்க தளபதி மாநாட்டிலே சொல்லிட்டார், உங்க நாடகம் இனிமே ஓடாதே, ஏன்னா உங்க நாடகத்தை ஓட்டி காட்ட வந்து மேடையும் இல்ல, தியேட்டரும் இல்ல, நம்ப போறதும் இல்ல மக்கள், இனிமே உங்க நாடகம் வெளுத்து விட்டது. அதுவும் நம்புற மாதிரியே நாடகம் பண்ணுவீங்களேன்றதெல்லாம் நக்கலா போட்டு அடிச்சாரா எங்க தளபதி. தேவையா உங்களுக்கு இதெல்லாம்? பர்மிஷன் கொடுத்திருந்தா அவர் ஊருக்கு போய் சைலண்டா பார்த்துட்டு அவர் கிளம்பி போயிருப்பார். பர்மிஷன் கிடையாது, இத்தனை பேர் தான் வரணும், உள்ள போக கூடாது. நாங்கெல்லாம் கூட போலான்னு இருந்தோங்க, போய் பார்ப்போம், தளபதி போய் பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று இது நம்ம லைவ் கவரேஜ் பண்ணலாம்லாம் நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். பட் வந்து அங்க இங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனு, பத்து அடிக்கு முன்னாடி ஒரு டோலு, போலீஸோட பேரிகார்டு போட்டு யாரு என்ன எதுக்கு போறீங்கெல்லாம் ஸ்டாப் பண்றது, ஒரு வாகனங்களை அந்த பக்கம் போக விடுறது இல்ல, என்னென்ன அலப்பற. பனையூர்னா இனிச்சுது, பரந்தூர்னா கசக்குதோ. இப்போ உங்களுக்கு பேசினார்ல பேச்சு வாங்குனீங்கல்ல, என்ன சொல்லியிருந்தாரு தெளிவா புரிஞ்சுதா? டங்ஸ்டன் விவகாரம், டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து நீங்க என்ன முடிவு எடுத்தீங்க, அதை நான் ஆதரிக்கிறேன்பா, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா இப்போ இந்த மக்களோட பிரச்சனைக்கும் அவங்க கூட தானே நின்று இருக்கணும். அவங்க மட்டுமா உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? பரந்தூர் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல. அங்க ஒரு அடி பல ஆறுன்னு அடிச்சாரு. போற போகல இன்னொரு சம்பவம் பண்ணார் பார் தளபதி. என்ன பண்ணாரு? ஏர்போர்ட்லாம் எனக்கு மேட்டர் கிடையாதுங்க, ஏர்போர்ட் இந்த திட்டத்தின் மூலியமா இவங்களுக்கு ஏர்போர்ட் எல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கு, அதெல்லாம் இல்லாம இவங்க வந்து இந்த மாதிரி ஏன் எலி அம்மனமா போகுது, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ற மாதிரிலாம் தளபதி வந்து ஒரு போர்டு போட்டார். ஆல்ரெடி வந்து பல மூத்த பத்திரிகையாளர்கள், ஏன் சவுக்கு சங்கர் எல்லாமே கூட சொல்லியிருந்தார், அங்க வந்து ஏதோ ஒண்ணு இருக்கு, அங்க ஒரு நிறுவனம் வந்து நிலங்களை வாங்கி போட்டிருக்கு, அங்க சில விஷயங்கள்லாம் அவங்க பண்ணி வச்சிருக்காங்கன்ற மாதிரி எல்லாம் வந்து மூத்த பத்திரிகையாளர் வந்து இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான பத்திரிகையாளர்லாம் கூட அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு வேலை இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? தளபதி கரெக்டா சொன்னார். என்ன சொல்றாரு? எப்பா ஏர்போர்ட்லாம் நான் வேணாம்னு சொல்லல, ஏர்போர்ட்லாம் வரட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன் அந்த விவசாய நிலத்தை அழிச்சிட்டு தான் ஏர்போர்ட் கட்டுவியா? வேற இடமே கிடைக்காதா? அரசு நிலங்கள் எவ்வளவோ இருக்கு, ஏன் அந்த இடம் தான் வேணுமா? அந்த நீர்நிலைகளை அழிச்சிட்டு தான் கட்டணுமா? ஆல்ரெடி சென்னையில வெள்ளம் வந்து மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்து நீங்க அழிக்கிறதுனாலதான்ற மாதிரி எல்லாம் வந்து சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஒரு புள்ளி விவரம் எல்லாம் இருக்கிறதா தளபதியே சொல்றாரு. இப்படி அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட பொருளாதாரம், அவங்களோட வாழ்க்கை, அவன் பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் நாங்க வாழ்ந்துருப்பான். பரம்பரை பரம்பரை விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருப்பான். அதெல்லாம் அழிச்சிடணும். பள்ளிக்கூடம் போற பசங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு மொத்தமே தூக்கின்னு போய் நீங்க எங்க போடுவீங்க? ஐம்பது கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் தூக்கி போய் போடுவீங்க. அவன் வாழ்வாதாரம் என்ன ஆகும்? சரி, மூன்று மடங்கு காசு தரோம்னு சொல்லுவீங்க. காசை வச்சு என்ன பண்றது சொல்லுங்க? எத்தனை நாள் செலவு பண்ண முடியும்? நீ பத்து கோடி, அஞ்சு கோடி, நூறு கோடியா இருந்தா கூட சுரண்ட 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 எப்பேற்பட்ட மலையா இருந்தாலும் கரையும். அது எப்பேற்பட்ட ஒரு மலையா இருந்தாலும் சுரண்ட சுரண்ட அது குறையதான் போகுது. நீங்க கொடுக்கக்கூடிய இத்தனை லட்சம் அத்தனை லட்சத்தை வச்சு அவங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்தி கொண்டு போறது? தொழிலை எப்படி அவங்க செய்வாங்க? அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் என்ன? சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்தாங்களா? இல்ல டீ கடை, பண்ணு கடை, ஹோட்டல் கடை வச்சிருந்தாங்களா? ஏங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்க நம்ம சொன்னக்கூடிய இந்த ஐடி வேலை செய்யறவங்க, இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக போராடுறவங்க சொல்றாங்க. ட்விட்டர்ல நிறைய பேர் சொல்றாங்க, ஏங்க நாட்டோட வளர்ச்சி தாங்க முக்கியம். பல பேர் பல தியாகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. பல தியாகங்கள்னாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு ஏர்போர்ட் வந்திருக்கு, இத்தனை பிரிட்ஜு வந்திருக்கு, இத்தனை ரோடு வந்திருக்கு. பண்ணிதாங்க ஆகணும். ஏன் உன் வீட்டை எழுதி கொடு, உன் வீட்டை வித்துட்டு போ, வித்து அந்த காசை கவர்மெண்ட் கிட்ட கொடு. வளர்ச்சிக்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக என்னோட பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா? மார்த்தட்டிங்களா? சோறு இல்லாம செத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் விவசாயம் இல்லைன்னா உங்க கதையே முடிஞ்சிடும். ஆல்ரெடி வந்து இங்க தமிழ்நாட்டோட நிலைமை எப்படி போய்கிட்டு இருக்கு, இங்க இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த பத்து வருஷத்துல ஜிடிபி குரோத் எல்லாம் குறைஞ்சு அவன் வந்து விலைவாசி ஏறி போய் செத்துக்கிட்டு இருக்கான். இதுல இன்னும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை அழிச்சிட்டு நீங்க என்ன ராஜா பண்ண போறீங்க? அப்படி என்ன விவசாயிகளோட அந்த நிலங்களை அழிச்சிட்டு அங்கதான் ஏர்போர்ட் கட்டணும்னு உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? ஆல்ரெடி அங்க ஒரு பத்து ஏரி வேற இருக்கு, நீர்நிலைகள் இருக்கு, தண்ணி போற பாதைன்னு வேற சொல்றாங்க. அந்த இடத்துல ரோட்டை போட்டுட்டு மழை வந்தோன்னா அப்புறம் என்ன ஆகும்? தண்ணி எல்லாம் ஊருக்குள்ளதான் வரும். ஆல்ரெடி சென்னை மிதக்குது, அப்பவும் நீங்க திருந்தல. அதை நான் சொல்லல, தரவுகளோட இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்றாங்க, அதையும் நீங்க கேட்டுக்கல. என்னதான் நோக்கம் அது தெரியல. அதை தான் நீங்க நம்ம தளபதி வந்து தெளிவா சொன்னார், உங்களுக்கு வேற ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு, ஆதாயம் இல்லாம நீங்க செய்ய மாட்டீங்க, கமிஷன் இல்லாத வியாபாரம் கம்நாட்டி வியாபாரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க பண்ணி வச்சிருக்கீங்கன்றதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள் முன்னாடி வெட்ட வெளிச்சப்படுத்தி விட்டார். எத்தனை தலைவர்கள் போயிருக்காங்க, ஏதாச்சும் ஒரு நிமிஷம் விஷயம் பேச பொருளா மாறி இருந்ததா? இன்னைக்கு நம்ம தளபதி போனார், இந்தியா முழுக்க இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கார். ஹேஷ்டாக் மொத்தம் ட்ரெண்டிங்ல இருக்கு, மக்களுடன் தளபதி, பரந்தூர் மக்களுடன் விஜய்னு ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ல இருக்கு. இன்னைக்கு லோக்கல் மீடியால இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் அதை கவர் பண்றாங்க. இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. It's a debatable டாபிக்கா இன்னைக்கு மாறி இருக்குன்னா என்ன காரணம்? எங்க தலைவன் போறதுனால காரணம். எங்க தலைவர் தெளிவா சொல்லிட்டார், என்ன ஆனாலும் உங்க கூட நான் நிப்பேன், சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வதற்கு என்னவான முதல் முயற்சிகள் நான் எடுக்க தயார். என்னோட அரசியல் கள பயணத்தை வந்து நான் இந்த மண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும். இந்த மக்கள், விவசாய மக்களின் காலடி மண்களை தொட்டுத்தான் என் கள அரசியலை நான் தொடங்க வேண்டும் என்று நான் என்றோ கணித்தேன்னு இன்னைக்கு எங்க தளபதி வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாரு.
வெளியவா வெளியவா வெளியவான்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வெடிதான், கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க தொட்டாச்சிலிங்கி மாதிரி தொட்டதுக்கெல்லாம் புலம்புறீங்களாடா டே. இது இல்ல சும்மா டீசர் கண்ணா, இக்கடு சூடு கண்ணா ஓடு கண்ணான்ற மாதிரி இது டீசர் கண்ணா. இனி மெயின் பிக்சர்லாம் நீங்க பார்க்க தானே போறீங்க. இன்னும் ஒரு வருஷத்துல எவ்வளவு பிரச்சாரங்கள் இருக்கு, மக்களை சந்திக்க வேண்டிய பல நிகழ்வுகள் இருக்கு, மண்டல மாநாடுகள் இருக்கு, சுற்றுப்பயணம் இருக்கு, தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் இருக்கு. சாதாரண ஒரு கிராம மக்களை சந்திக்கிறதுக்கு பத்தாயிரம் பேருக்கு மேல கூடியிருக்காங்க. கட்டுப்படுத்த முடியல கூட்டத்தை. இன்னும் மக்களை போய் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் சென்று வந்தாருன்னா இவருக்கான ஆதரவு எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. தொடர்ந்து கதறணும். எங்களுக்கு மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்லைங்க. நீங்க என்ன பண்ண போறீங்களோ பண்ணுங்க, எவ்வளவு தடை விதிக்க முடியுமோ விதிங்க. நீங்க பண்றது எல்லாமே எங்க தளபதிக்கு பாசிட்டிவா தான் போகும். எங்க தளபதி சொல்றாரு, உங்க கிராமத்துல வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேங்க, பர்மிஷன் கிடைக்கலங்க, நான் என்னங்க பண்றது? துண்டு பிரச்சாரம் குத்தாங்க என் கட்சிக்காரங்க, துண்டு பிரச்சாரம் பண்ணதுக்கு வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க, நான் என்ன சொல்றதுன்னு சிரிக்கிறார். இவ்வளவு பாசிசமாவா இருப்பீங்க? தளபதி கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. அவங்க பாசிசம்னா நீங்க யாருன்னு கேட்டாரு. இப்ப தெரியுதா ஏன் உங்களை பாயாசம் சொல்றோம்? இப்ப தெரியுதா? தெளிவா சொல்லியிருக்காரு நம்ம தளபதி. எங்க மக்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி இல்ல, துண்டு பிரச்சாரம் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்ல, மக்களோட பிரச்சனைகளை பத்தி பேசக்கூடாது, அப்படி எதனா பேசினா கைது பண்ணுவீங்க, கொடுங்கோல் ஆட்சியிலங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதை தான் எங்க தளபதி மாநாட்டுல சொன்னார். நீங்க அதுக்குள்ள ஆ சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு கதறீங்க. வேற என்னதான் பண்ணலாம்? ஒன்னும் பண்ணாதீங்க மக்களே, தெளிவா இருங்க. இருபத்தாறு எலெக்ஷன் வருது, நேரா இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான வேலை என்னவோ அதை மட்டும் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். தமிழ்நாட்டுல தலையாய பிரச்சனையா எங்க பார்த்தாலும் போராட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அந்த இடத்துல பாலியல் சீண்டல், இந்த இடத்துல பாலியல் சீண்டல். அந்த அண்ணா நகர் பல்கலைக்கழகம் மேட்டரை மறந்துட்டீங்கல்ல, அப்படியே டெலிட் பண்ணி விட்டானுங்க. இந்த நியூஸ் போனா அடுத்த நியூஸ் நாங்க விட மாட்டோம், கேட்டுக்கிட்டே இருப்போம், பதில் சொல்லிதான் ஆகணும். இது அப்படியே மூடி மறைச்சிட்டு அதை கைது பண்ணணும், விடுதலை பண்ணி விட்டுருவீங்க. அவனும் ஜாலியா வந்து டாட்டா காட்டு போவான் இல்லையா? இனிமே அந்த மாதிரி சீனே கிடையாது. இனி மக்கள் பிரச்சனை பத்தி தான் தொடர்ந்து நாங்க பேச போறோம். நீங்க என்ன நினைச்சாலும் அது இனி பலிக்காது. தொடர்ந்து பேசுவோம். மக்களுக்கான குரலாக, குரல் அற்றவர்களின் குரலாக நம்ம இருக்கணுன்றதுதான் நம்மளோட கோரிக்கை, எண்ணம். அதற்கு உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.